மோமின்களே, இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் குர்ஆன் ஹதீஸ் என்பது வார்த்தைகளால் வேறு வேறாக இருந்தாலும், வார்த்தை தான் வேற, ஆனால் குர்ஆன் ஓதப்படக்கூடியது தொழுகையில், ஹதீஸு ஓதப்படாது, இவ்வளவுதான். ஏன்னா சில நேரங்களில் நம்ம சமூகத்தினுடைய இளைஞர் ஹதீஸ் தானே, ஹதீஸும் அல்லாஹ்வுடைய வார்த்தை தான். ஹதீஸும் நம்ம பெருமானாருடைய வாயிலிருந்து என்னவெல்லாம் வருகிறதோ, இன்ஹுவ இல்லா வஹ்யி யூஹா, அல்லாஹ்வினால் அறிவிக்கப்பட்ட வஹியைத்தான் பெருமானார் வெளிப்படுத்துறாங்க. இப்ப குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் வேறுபாடு இவ்வளவுதான். அது தமிழ்ல மொழியாக்கம் செய்யப்பட்டு சமூகத்துக்கு கிடைக்கிறது மிக பெரும் பாக்கியம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானார். இந்த குர்ஆனு இறக்கப்படும் காலத்துல எவ்வளவு சோதனைகளை சந்திச்சிருக்கு. அதுல பெருமானாருக்கு மிக விருப்பமான ஒரு சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் என்று வரலாறு அவரை சொல்லுது. அவரை பெருமானார் எப்படி அடையாளப்படுத்துறாங்கன்னா, மன் சர்ரஹு அன் யக்ரஅல் குர்ஆன ரத்பன் கமா நஸல ஃபல்யக்ரா. குர்ஆன் இறங்கன மாதிரியே, அதாவது நான் எப்படி ஓதுறேனோ அதே மாதிரி குர்ஆனை கேட்க உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவருடைய கிராத்தை கேளுங்கள், அவரிடம் ஓதிக்கொள்ளுங்கள். குர்ஆனு பல ராகங்கள்ல ஓதப்படுது, பல உச்சரிப்புகள்ல ஓதப்படுது. அது ஒரு மொழி தானே. அந்த அரபு நாடுகள்ல நீங்க போய் யூடியூப்ல எல்லாம் பாருங்க, அந்த சவுத் ஆப்பிரிக்கா அந்த சைடு, மெரோக்கா, அங்க குர்ஆன் ஓதுறது ஒரு மாதிரியா இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம பழக்கம் இல்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, அந்த ஃபஸீஹ் எப்படி இறக்கப்பட்டதோ அதே மாதிரி ஸ்டைல்ல குர்ஆன் ஓதுவதை கேட்க விரும்பினால் என் சகோதரர், என் சஹாபி அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவருடைய கிராத்தை கேளுங்கள் என்று இந்த உம்மத்திற்கு சொன்னார். இவர் யாரு? இவரு ஒரு அடிமை, ஒரு ஆட்டு இடையர், அரபு சமூகத்தினுடைய மிக பெரும் தலைவர் உக்பத் இப்னு அபி முஐத், அவனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு மக்காவினுடைய கணவாய் பகுதிகளில், இவருக்கு ஊருக்கு சம்பந்தமே கிடையாது, காலையில போய் ஆடை மேய்ச்சிட்டு சூரியன் மறைகிற பொழுது வீட்டுக்கு திரும்புவார். பெருமானார் குறித்த செய்தி மக்காவில் பேசப்படுது. இப்படி ஒருத்தர் தன்னை நபின்னு சொல்றாரு, ஓர் இறைவனை தான் வணங்கணுங்கிறாரு, நாம் வணங்கி கொண்டிருக்கிற இந்த விக்கிரகங்களை புறக்கணிக்க சொல்றார். இதெல்லாம் காதுல விழுந்தாலும் கவனிக்காத வயசு, பருவம் எய்தாத சின்ன பையன், ஆட்டு இடையர்.
ஆனா அந்த செய்தி தெரியும், இப்படி முகம்மது அப்படிங்கிற ஒருத்தரை பத்தி ஊருக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த செய்திகளை கவனிக்காத இவர் ஆடு மேய்க்க போயிடுறார். ஒரு நாள் நல்ல கடுமையான வெயில், ஒரு 2 பேர் வேக வேகமா வர்றாங்க. வந்தவங்க இந்த பையன்கிட்ட வந்து சலாம் சொல்லிட்டு, தம்பி ரொம்ப தாகமா இருக்கு, வெயில் கடுமை, கொஞ்சம் ஆட்டுல இருந்து பால் கூட. நல்லா கவனிக்கணும். அந்த சிறுவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் தர முடியாது, என்னுடைய எஜமான் என்னை நம்பி இந்த ஆடுகளை ஒப்படைத்திருக்கிறார், அவருடைய அனுமதி இல்லாமல் ஆட்டுப்பாலை தர முடியாது. இந்த பதிலுக்கு பிறகு அந்த 2 பேரும் என்ன சொல்ல முடியும்? நீ திருடி கூட நான் சொல்ல முடியும்? நேர்மையான ஒரு ஆட்டு இடையர். உடனே அதுல ஒருத்தர் சொன்னாரு, சரி யாருக்குமே பிரச்சனை இல்லாத ஒரு வேலையை நான் செய்யறேன், அந்த பால் மடு இல்லாத ஒரு ஆட்டுக்குட்டி காமிய. அந்த பையன் கொஞ்சம் ஆச்சரியமா, என்ன இவர் என்னமோ சொல்றாரு, சரின்னு ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்து கையில கொடுத்த உடனே அதான் அந்த ஒருவர் அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடன் வந்தவர்கள் சித்திக் நாயகம். அப்படியே பிஸ்மில்லா சொல்லி தடவுறாங்க. அந்த ஆட்டிலிருந்து மடு வெளியே வருகிறது. ஆண் ஆட்டுக்குட்டி, அதிலிருந்து மடு வெளியே வருகிறது. பாலை கறக்கிறார். சித்திக் நாயகம் ஓடோடி போய் ஒரு குடும்ப மாதிரி ஒரு பாறை கல்லு எடுத்துட்டு வருகிறார். அதை பாலை பிடிக்கிறார்கள். வயிறார இருவரும் குடித்து விட்டு அந்த சிறுவனுக்கும் கொடுக்கிறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் போய் முதலாளிகிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சிறுவர் அந்த பாலை குடித்து விட்டு ஆச்சரியத்தோடு கேட்கிறாரு, அந்த மந்திரம் என்னன்னு சொல்லி கொடுத்தா நானும் யூஸ் பண்ணிக்க வேணாம், அதான கவனம் வரும். உடனே பெருமானார் சொன்னார்கள், நீ கற்க வேண்டிய பையன்தான், கற்றுக்கொள்ள வேண்டிய ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. முடிஞ்சு. இதுதான் ஒரு நிகழ்வு. அதற்கு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் என்ற ஆட்டு இடையருக்கான முதல் அனுபவம். அதற்கு பிறகு அவருடைய கவனம் இந்த அதிசய மனிதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது திரும்புகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட போறாரு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார். தன்னுடைய எஜமான்கிட்ட போறாரு. வேலையை விட்டுட்டு, நாயகமே உங்கள்கிட்டே நான் வந்துடுறேன், பெருமானார் என் ஆடுகளை மேயுங்கள் அப்படின்னு ஆட்டு இடையராக ஆக்கி கொண்டார். நாட்கள் நகர நகர பெருமானாருடைய அருகாமையிலிருந்து குர்ஆனை கற்றுக்கொள்கிறார், பெருமானாருடைய பண்புகளை கற்றுக்கொள்கிறார். பெருமானார் எந்த சத்தியத்தின் மீது இருக்கிறார்களோ, ஹதீஸ் ஒரே வார்த்தையில சொல்லுது, நபிக்கு நிழலாய் வாழ்ந்தவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். ஒரு கட்டம் தாண்டுகிற பொழுது பெருமானாருக்கும் இவருக்கும் இடையில எந்த ரகசியமும் இல்லை. வீட்டுக்குள்ள போவாரு, வெளியிலே இருப்பாரு, அனுமதி இல்லாம அறைக்குள் போக முடியும். பெருமானாருக்கு மிஸ்வாக்கு தேவை என்றால் எடுத்துக் கொடுப்பார். பெருமானார் வெளியே போவதானால் செருப்பை எடுத்து வைப்பார். வெளியே சென்று வந்தால் செருப்பை வாங்கி வைப்பார். பெருமானாருக்கு கைத்தடி அசாவை எடுத்துக் கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் பெருமானாருக்கு நிழலாக இருந்தவர். மறவாமல் குர்ஆனுடைய ஞானத்தையும் ஷரீஅத்தையும் கற்றுக்கொண்டே வந்தார். ஒரு நாள் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த சஹாபாக்கள்லாம் இருக்கும்போது இந்த காபிர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்களை காதுல கேட்க வைக்கணும், உங்களை யாரால முடியும்னா. இவர் எந்திரிச்சார் உடனே, யா ரசூலல்லாஹ் நான் போய் ஓதுறேன். நீங்க நல்லா கவனிக்கணும், இன்னைக்கு இவ்வளோ அருமையா ஓதி மைக்கெல்லாம் போட்டு ஏசி எல்லாம் போட்டு கேட்டாலும் நமக்கு முடிச்சிருவாரா முடிச்சிருவாரா விட்டுருவாரா முடியுமா முடியாதா? குர்ஆனை ஓதுவதற்கும் அதை கேட்க வைப்பதற்கும் மிகப்பெரிய போராட்டம். எந்திரிச்சார் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், நான் போறேன் யார சொல்ல வேணாம் போகணும், அடிச்சு போடுவாங்க, நீ ஒரு அடிமை வேற, அடித்து போடுவார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ், நேரா போனார். நல்லா கவனிக்கணும், காபிர்கள் குழுமி இருக்கிற காபாவுடைய வளாகத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், அந்த சூரா ரஹ்மான அப்படியே அல்லாஹ் நாடிய தூரம் ஓதிக்கிட்டே வர்றாரு. காபிர்களுக்கு குர்ஆனுடைய வசனங்கள் காதில் விழுந்த பொழுது அவர்களுடைய அந்த அறியாமையினுடைய கோபம், முகம்மதுடைய ஆட்கள் யாரோ என்னமோ ஓதுகிறார்கள், நம்முடைய விக்கிரகங்களை குறை சொல்லும் வார்த்தைகள், புடிச்ச அடியோ அடி. யாருக்கு? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். ரத்தம் வழிகிறது. திரும்ப வர்றார். திரும்ப வந்த உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, தான் சொன்னவங்கள வேண்டாங்க. உடனே அதற்கு அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க, நீங்கள் எல்லாம் அனுமதி கொடுத்தீங்கன்னா நாளைக்கும் போய் ஓதுவேன். எனக்கு குர்ஆனை ஓதி அதை மக்கள் செவிதாழ்த்தி கேட்பதில் இருக்கிற ஆனந்தத்திற்கு முன்னால் இந்த அடி ஒரு பெரிய அடி அல்ல அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்படி இஸ்லாத்திற்குள் நுழைந்து நபியினுடைய உயிருக்கு உயிராக இருந்த ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார்கிட்ட இருந்து ஒவ்வொரு சஹாபியும் ஒண்ணு பெற்றிருக்காங்க. இவர் குர்ஆனுடைய ஞானத்தை முழுமையாக பெற்றவர். எந்த அளவுன்னு சொன்னா இவரே சொல்றாரு பாருங்க, குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனங்களும் நம்ம இப்படி சாதாரணமா ஓதிட்டு போறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் லைப்ரரி இருக்கு, இஸ்லாமிய லைப்ரரி, கோடிக்கணக்கான நூட்கள் இருக்கு. இது எல்லாம் என்ன? இஸ்லாம் சார்ந்த கிரந்தங்கள். அது வந்து ஹதீஸ் ஆகட்டும், தப்சீர் ஆகட்டும், ஆய்வுகள் ஆகட்டும், இஸ்லாம் சார்ந்த அத்துணை கிரந்தங்களும் குர்ஆனுடைய சாராம்சம் தான் இல்லையா? சொல்றாங்க, ஒரு வசனம் ஏன் இறக்கப்பட்டது, ஒரு வசனம் எங்கு இறக்கப்பட்டது, ஒரு வசனம் யாருக்காக இறக்கப்பட்டது, குர்ஆனுடைய 6666 வசனங்களின் பின்னணி காரணங்கள் எனக்கு நன்றாக தெரியும். யாரு? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். என் அல்லாத யாருக்காவது இப்படி தெரியும் என்று சொன்னால் வண்டி வச்சு போய் அவரிடம் அதை கற்றுக்கொண்டு வருவேன்ங்கிறாங்க. குர்ஆனுடைய கலையில அந்த ஞானத்தின் நிறைவை பெற்றவர்கள். இது சும்மா அவரு அப்படி பெருமைக்கு சொல்லிட்டு போறதல்ல. ஒரு நாள் ஒரு பெரிய வணிக கூட்டம் வருகிறது. அரபாவுடைய மைதானத்திலே அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. ஒரு மனுஷன் வேகமா வந்து சொன்னார், நான் கூஃபால இருந்து வர்றேன், அங்க ஒரு மனிதர் இருக்கிறார், குர்ஆன் முழுவதும் அவருக்கு கத்துப்படி. இப்படி செய்தியை யாருக்கு சொல்றாங்க? உமர் நாயகத்துல சொல்றாங்க. உமர் நாயகத்துக்கு கோபம் வந்துருச்சு. குர்ஆனை முழுசா அறிஞ்ச ஆள் யாரா இருக்காங்கன்னு சொன்ன கோபமா இல்லையா? அவருடைய காதுகள் செவக்க ஆரம்பிச்சிருச்சு கோபத்துல. இது ஏதோ பொய்யான செய்தி. அந்த வந்தவர் கேட்டாங்க, யார் அது, என்ன இப்படி கோபப்படுறீங்க? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். உமர் நாயகத்தினுடைய கோபம் அப்படியே தணிகிறது. தணிஞ்சிட்டு சொல்றாங்க, நீ அவரை பற்றி இப்படி சொல்லுகிறாய், நான் சொல்லட்டுமா? இந்த பூமியினுடைய மேற்பரப்பில் குர்ஆனுடைய ஞானத்தை முழுமையாக கற்றுக்கொண்ட ஒரு மகத்தான மாமனிதர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை விட வேறு யாரும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. யாரு? உமர் நாயகம். உமர் நாயகம் எவ்வளவு பெரிய சஹாபிங்க. சொல்லிட்டு, நீ வந்து கூஃபால இருந்து குர்ஆனுடைய பெரிய ஒரு ஆள் இருக்காருன்னு என்கிட்ட செய்தியை சொன்ன, நான் சொல்றேன் கேளு. ஒரு நாள் நானும் சையதுனா அபூபக்கர் சித்திக் நாயகமும் பெருமானாரோடு இருந்தோம். சரியா? இப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் வாங்க அப்படியே நம்ம ஹரமுக்கு போயிட்டு வரலாம். ஒரு மிஸ்டி புகமூட்ட மாறி அந்த நேரங்களில் நாங்கள் போகும்பொழுது ஒரு மனிதர் குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் நின்று அப்படியே ரசிச்சு கேட்கிறாங்க. ரசிச்சு கேட்கிறாங்க. கேட்டு முடித்த பிறகு ஒரு பக்கத்துல போய் பார்த்தா தெரியுது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். அவர் குர்ஆன் ஓதுவதை யார் ரசிக்கிறாங்க? ஆமா, பெருமானாருக்கு பிறகு குர்ஆனை ஃப்ரெஷ்ஷாக அப்படியே ஓதுகிற ஆற்றல் அல்லாஹ் உங்களுக்கு தான் கொடுத்திருந்தா. அவர் தொழுது முடிச்சிட்டாரு. தொழுது முடிச்ச உடனே துவா கேட்கிறாரு. பெருமானார் பின்னாடி போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்துக்கிட்டு ஆமீன்னு சொல்றாங்க. சல் தொஅத்தா, சல் தொஅத்தா, நீ நிறைய கேளு அல்லாஹ் கொடுப்பான், நீ கேளு அல்லாஹ் கொடுப்பான். இது யாருக்கு தெரியாது?
இப்னு மஸ்ஊதுக்கு தெரியாது. முடிஞ்சது, சம்பவம் முடிஞ்சது. மறுநாள் நான் மனசுல நினைச்சிட்டேன், காலையில எந்திரிச்ச உடனே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை போய் பார்த்து பெருமானாரிடமிருந்து கிடைத்த அந்த வார்த்தை, ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூலு இந்த ரெண்டு பேர்த்தையும் சொல்றாங்க, உங்கள யாருக்காவது குர்ஆன் இறங்கின மாதிரி ஃப்ரெஷ்ஷா ஓதுணும்னு ஆசைப்பட்டா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத மாதிரி ஓதுங்க. அப்பதான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க. இந்த செய்தியை அவருக்கு சொல்லணும்னு அதிகாலை எழுந்து நான் ஓடனேன். ஓடும் பொழுது பார்த்தால் எப்பயுமே நன்மையான விஷயத்தில் என்னை முந்தி விடுவார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. வாழ்நாள் போட்டீங்க யாருக்கு? யாருக்கு? உமர் நாயகத்துக்கும் அபூபக்கர் நாயகத்துக்கும். உமர் நாயகத்தினுடைய ஒரே ஆன்மீக எதிரி யாருன்னா சித்திக் நாயகம் தான். என்றைக்காவது சித்திக்கை வென்றுவிட வேண்டும். போய் பார்த்தா அன்னைக்கு அவரு தான் ஜெயிச்சிட்டாரு. ஏன்னா நைட்டு நடந்த சம்பவத்தை முன்னாடி சொல்லிட்டார். யார்கிட்ட? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத், நீங்க தொழுதுட்டு இருந்தீங்க, உங்க கிராத்தை பெருமானார் ரசித்து கேட்டார்கள். நீங்க தொழுது முடித்த பிறகு பெருமானார் உங்களுக்கு துஆ செய்தார்கள். அல்லாஹ் அக்பர். பெருமானாருக்கு பிறகு குர்ஆனை அப்படியே ஓதுகிற ஆற்றல் உங்களுக்கு மட்டுமே இருக்கிறது என்ற சந்தோஷ செய்தியை உலகத்திற்கு பெருமானார் தந்திருக்கிறார்கள் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு இந்த வரலாற்றை குறிப்பிட்டு காமிக்கிறாங்க. இன்னொரு நீண்ட சம்பவம் இருக்கு, இடையில நம்ம இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த தொடரை நான் சொல்லுகிறேன். கடைசி காலங்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வரைக்கும் இருக்கிறாங்க, சக்கராத்துடைய வேலையில இருக்கிறாங்க. அப்போ ஜனாதிபதி அரசு சார்ந்த உதவிகளை கொடுக்குறாங்க. சஹாபாக்களுக்கெல்லாம் அப்படி நிதிகள்லாம் வந்துச்சு. பத்ரு சஹாபாக்களுக்கு இந்த பத்ரு நிதியெல்லாம் வந்துச்சு. எதையுமே வேண்டாம்னு சொல்லிடுவார். யாரு? மிகப்பெரிய பேணுதலுக்கு சொந்தக்காரர். கடைசியில பார்த்தாரு, இந்த மனுஷன் எதை கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறாரு, சக்கராத்துல இருக்கிறாரு, குடும்பத்தோட நிலை என்ன? நேர ஹலீஃபா வீட்டுக்கு வந்து எப்படி இருக்கிறீர்கள்? கொஞ்சம் சிரமத்துல இருக்கிறான். எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க? எவன் நோயை தந்தானோ அவனிடமே காண்பிக்கிறேன். யாரு? அவங்க பேச்செல்லாம் அப்படித்தான் இருந்துச்சு. இவர் கடைசியில டைரக்டா வந்துட்டார். எந்த காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது நான் உதவி செய்யணும். என் உதவி என் ரப்பு செய்வான். ஏங்க வயசு பிள்ளைகளா இருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க அப்படியே தனியா விட்டுட்டு போக போறீங்களா? உரிமையோடு கேட்கிறார்கள். சொன்னாங்க, ஏன் நான் பயப்படணும்? என் கண்மணி நாயகம் சொன்னார்கள், எந்த வீடுகளில் மகரிபுடைய நேரத்தில் சூரத்துல் வாக்கியா ஓதப்படுகிறதோ அங்கு வறுமை வராது. என் பெண் பிள்ளைகளுக்கு அதை கற்றுத் தந்திருக்கிறேன், தொடர்ந்து ஓதுகிறார்கள். அதனால அவங்களை கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு அரசு உதவியில தேவையில்லை.
இப்படி உஸ்மானோடு பேசி முடித்து அன்று இரவே வஃபாத்தானார்கள். ஜன்னத்துல் பக்கியில அடக்கம் செய்யப்பட்டார்கள். உமர் ஹஜரத் உஸ்மான் நாயகர் சொல்றாங்க, இந்த மாதிரி ஆன்மீக நம்பிக்கை கொண்ட பெரும் மனிதர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவருக்கு பொட்ட பிள்ளைங்க நிறைய இருந்துச்சு. மௌத்தா போயிட்டாரு, அரசு உதவி கூட வாங்கல. தகரீமா சொல்றாரு, வாக்கியா சூரா ஓதனா கல்யாணம் நடக்கும், என் பிள்ளைகளுக்கு நான் கற்றுத் தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. நான் பார்த்தேன், அரசு உதவி இல்லாமல் பெரும் தனவந்தர்கள், பெரும் வியாபாரிகள், பெரும் உலமாக்கள் ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதுடைய பிள்ளைகளை லைனா வந்து கட்டிட்டு போனாங்க. மகர் கொடுத்து கண்ணியமாக நடந்தது. அந்த ஈமான், அந்த தக்குவாவை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதிடமிருந்து நான் பிரமிப்போடு பார்த்தேன். உஸ்மான் நாயகம் சொல்றாங்க, சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் விண்ணில் மின்னுகிற நட்சத்திரங்களை போன்றவர்கள். யாரை பின்பற்றினாலும் நேர்வழி நிச்சயம். அல்லாஹ் குர்ஆனை ரசித்து ஓதுகிற, குர்ஆனுடைய ஞானத்தை பெறுகிற, ஆழமான தக்குவாவோடு வாழுகிற அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதின் ஈமானை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. அவர்களோடு ஜன்னத்தில் இருக்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹஜரத் இந்த கிதாப் கொண்டு வந்திருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க அதை வாங்கிக்கிங்க. யாராவது வேணும்னு சொன்னீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அது பேர் கொடுங்க, ஃபோன் நம்பரோடு.